சரி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹரீஷ் என்கின்ற ஹரிஈசன். நான் ஒரு பாப்கிட்ஸ் மாணவன். நான் அகில உலக மாணவ தமிழ்ச்சங்கத்தின் தலைவனாக உள்ளேன். எங்கள் நோக்கம் அகில உலக தமிழ் மாணவர்களை ஒருங்கிணைத்து அன்னை தமிழை மேன்மையுறச் செய்வதே ஆகும். தமிழா, நீ பேசுவது தமிழா? அம்மாவை மம்மி என்கிறாய், அப்பாவை டேடி என்கிறாய். அன்னை தமிழை திண்ணையில் அமர வைத்து அந்நிய மொழியை அறைக்குள் அழைத்துச் செல்கிறாய். என்ன நியாயம் இது? கொச்சை தமிழ் பேசி கொஞ்சும் தமிழின் குரல் வளையை நெருக்குகிறாய். என்ன நியாயம் இது? உயிரெழுத்து தெரியாத தமிழா, உனக்கு உயிர் ஒரு கேடா? மெய்யெழுத்து தெரியாத தமிழா, உனக்கு மெய்யிருந்தும் என்ன பயன்? உயிர்மெய் எழுத்து தெரியாத தமிழா, உனக்கு எதற்கு தமிழன் என்றோர் அடையாளம்? அன்னை தமிழின் அருமை பெருமைகளை கூறுகிறேன் கேள். வங்கக்கடல் ஓரத்து சிங்கம் எங்க தமிழுங்க, வள்ளுவனை வாரிசாக ஈன்றெடுத்த தமிழுங்க, கணக்கில்லா காப்பியங்கள் தந்ததெங்கள் தமிழுங்க, கவியரசன் கம்பனவன் அன்னை எங்கள் தமிழுங்க, கல் தோன்றாம் மண் தோன்றாம் காலத்திய தமிழுங்க, கடவுளுக்கே தெரியாத வயதை கொண்ட தமிழுங்க. வாங்க தமிழை வாழ்த்துங்க, வாழ்க தமிழ் என்றுங்க. வாங்க தமிழை வாழ்த்துங்க, வாழ்க தமிழ் என்றுங்க. வாங்க தமிழை வாழ்த்துங்க, வாழ்க தமிழ் என்றுங்க. கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். நன்றி.